என்னை பொறுத்தமட்டில் இந்த முல்லை பெரியாரை பாதுகாக்க நீதிமன்றத்திலே மூன்று நீதிபதிகள், தக்கர், சபர்வால், பாலசுப்ரமணியம் ஆகிய மூன்று நீதிபதிகள் முல்லை பெரியாறில் அணையை முதல் முதலாக கட்டு அவர்கள் கட்டி எழுப்புகிற போது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலே அதற்கு தொடக்க விழா நடந்த போது என்ன சொன்னார்கள்? ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் தண்ணீர் தேக்கிக் கொள்ளலாம், அதற்கு எந்த மறுப்பும் யாரும் செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்தார்கள். அந்த மூன்று பேர் தீர்ப்பை எதிர்த்து கேரளம் மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு படையெடுத்தது. இந்த முல்லை பெரியார் அணை, பென்னிக்குக் அணை உடைந்து போகும், இங்கே ஐந்து மாவட்டங்கள் அழிந்து போகும் என்று அவர்கள் சொன்னபோது நான் இதே தேனியிலே கூட்டம் போட்டு பேசினேன். கடல் மட்டத்திலே இருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் தான் இந்த பென்னிக்குக் அணை இருக்கிறது. இவர்கள் சொல்லுகிற மாவட்டங்கள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடி, ஆயிரத்தி நானூறு அடிக்கு மேல் உயரத்தில் இருக்கிறது. அணை உடைந்தால் வெள்ளம் கீழ் நோக்கி பாயுமே தவிர மேல் நோக்கி ஆகாய விமானம் போல மேல் நோக்கி செல்லுமா என்று கேட்டவன் நான். அதற்கு பிறகு அவர்கள் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது லோதா தலைமையிலே நூத்தி முப்பத்தி ஆறு அடியை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக பின்னர் உயர்த்தி கொள்ளலாம். பேபி அணையை கட்டி முடித்தபின் பின்னர் நூத்தி நாற்பத்தி ஐந்து அடிக்கு உயர்த்தலாம். அதன் பின்னர் மீண்டும் பழைய நிலைக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரை உயர்த்தி கொள்ளலாம் என்று சுப்ரீம் கோர்ட்டின் தலைமை நீதிபதி லோதா தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் குழு அறிக்கை விட்டது, தீர்ப்பளித்தது. நான் சொல்லுகிறேன் நடுநிலையாளர்களே, கேரள மாநிலம் என்ன செய்தது தெரியுமா? சட்டமன்றத்தை உடனே கூட்டியது. அச்சுதானந்தன் முதலமைச்சர். சட்டமன்றத்திலே அவர்கள் என்ன மசோதா நிறைவேற்றினார்கள் தெரியுமா? இந்த கேரள மாநிலத்திலே இருக்கக்கூடிய எந்த ஒரு நீர்த்தேக்கத்தையும் எந்த ஒரு அணைக்கட்டையும் நாங்கள் விரிவாக்கலாம், உடைக்கலாம், தரைமட்டம் ஆக்கலாம். அதை இந்தியாவில் உள்ள எந்த சிவில் கோர்ட், சுப்ரீம் கோர்ட் உட்பட எந்த கோர்ட்டும் அதை விசாரிக்க முடியாது. இப்படி ஒரு மாநில சட்டமன்ற மசோதா நிறைவேற்றுகிறது. மறுநாள் ஆளுநர் கையெழுத்திடுகிறார். நான் எல்லா இடங்களிலும் கேட்டேன், ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை காலில் போட்டு மிதித்து விட்டு எங்களுடைய மசோதாவின் எதிராக எந்த நீதிமன்றமும் தலையிட முடியாது என்று கேரள சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறதே, மசோதா நிறைவேற்றி இருக்கிறதே என்று நான் கேட்டதுண்டு. ஆனால் இந்த பென்னிக்குக் அணை நூத்தி முப்பத்தி ஆறு அடிக்கு கொண்டு வரப்பட்டதற்கு என்ன காரணம்?
அவர்கள் அங்கே திருவனந்தபுரத்திலே ஒரு கூட்டத்தை கூட்டினார்கள். அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் திலகம், கேரள முதலமைச்சர், இடையிலே கே டி தாமஸ் அந்த அணையை பார்வையிட சென்றவர், அவர் முன்னிலையில் ஒப்பந்தம் போட்டார்கள். வருத்தப்படக்கூடாது, உண்மையை சொல்வதற்காக. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தை நூத்தி முப்பத்தாறாக குறைத்துக் கொள்ளலாம். இந்த ஒப்பந்தத்திலே தமிழ்நாடு முதலமைச்சரும் கேரள முதலமைச்சரும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். நீர்ப்பாசன அமைச்சராக இருந்த பெரியகுளம் தண்டுப்பாளையம் ராஜா முகமது என்னோடு கல்லூரியிலே டிபேட்டிங் டீமிலே கல்லூரி சொற்பொழிவாளர்கள் குழுவிலே நானும் ராஜா முகமதும் இடம்பெற்றிருந்தோம்.